லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபஹத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 உலகமெங்கும்.
குமரி மாவட்ட கடற்கரை பகுதிகளில் அரிய வகை மணல் எடுக்க எதிர்ப்பு தெரிவித்து மீனவர்கள் பேரணி மேற்கொண்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். குமரி மாவட்டத்தில் அரிய வகை மணல் எடுப்பது தொடர்பாக கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்போவதாக அறிவித்ததை தொடர்ந்து தொடர் போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதையடுத்து 1ஆம் தேதி நடைபெறுவதாக இருந்த கருத்து கேட்பு கூட்டம் தற்காலிகமாக ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் மணல் எடுக்கும் திட்டத்தை நிரந்தரமாக கைவிடக் கோரி பொதுமக்கள் பதாகைகளை ஏந்தி பேரணி சென்றனர். சின்னத்துறை சந்திப்பு பகுதியில் அமைந்துள்ள ஆலய வளாகத்தின் முன்பு திரண்ட பொதுமக்கள் இத்திட்டத்தை கைவிடக் கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 10,000த்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிள்ளியூர் எம்எல்ஏ ராஜேஷ்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டு தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
கன்னியாகுமரி மீனவ கிராமங்களில் அரிய வகை மணல் எடுக்கும் விவகாரத்தில் மணல் ஆலை நிர்வாகம் ஒரு குடும்பத்திற்கு 5 கோடி ரூபாய் கொடுத்தால் இடங்களை விட்டு வெளியேற தயார் என தூத்தூர் மறை மாவட்ட முதன்மை குரு தெரிவித்துள்ளார்.
எல்லாம் இந்த மணலை எடுத்துகிட்டு போகிறாங்க. வீடு மாற்ற மாட்டாங்களாம். வீடு பக்கத்தில் இருந்து மணலை குழிச்சானா வீடு இருக்குமா? ஃபவுண்டேஷனை தோண்டினா வீடு இருக்குமா? இருக்காது,
ஐஆர்எலுக்கு கொடுக்கறதுக்கு முன் வந்து அதற்கான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அந்த இடங்களை விட்டு மேற்பகுதியில் போறதுக்கான இடத்தேர்வுகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
இருக்காது. ஆனால் எங்கள் சமுதாயத்திலிருந்தும் எங்கள் இந்த ஹிந்து முஸ்லீம் சமூகத்திலேருந்து கிறிஸ்தவ சமூகத்திலேருந்தும் கொடுக்கவே மாட்டாங்க. ஒரு கடவுளை நம்பி போகிறவங்க அப்படி கொடுக்கவே மாட்டாங்க. காசுக்காக என்னதும் பண்ணுறவங்க பண்ணுவானுங்க. ஆனால் நாங்கள் அப்படி போகவே மாட்டோம். அப்படிப்பட்ட ஒற்றை தீர்மானத்தில் நாங்கள் இருக்கிறோம். ஒரு குடும்பத்துக்கு ஒரு 5 கோடி வச்சு கொடுங்க. ஒரு குடும்பத்துக்கு 5 கோடி வச்சு கொடுங்க. நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன், 5 கோடி நான் இப்போ எழுதி தரேன். ஒரு குடும்பத்துக்கு, ஒரு ஆளுக்கு இல்லை, ஒரு குடும்பத்துக்கு நான் கேட்குறேன். 5 கோடி நீங்கள் இது பண்ணுங்க, நாங்கள் போயிடுறோம்.
லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் தயாரிப்பில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபஹத் ஃபாசில், ராணா நடிப்பில் டிஜே ஞானவேல் இயக்கத்தில் வேட்டையன் அக்டோபர் 10 உலகமெங்கும்.